Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitalanga jamu jamang. Gilja gana kragipakosa. Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitalanga jamu jamang. Gilja gana kragipakosa. Chonenggipa bi·sa anga ong·genchimoba. Jisun kaksani komasia. Una anba anga gilja re·na am·enga. Maina Jisu angna ka·sara. Maina Jisu angna ka·sara.
அதான் எப்பொழுதுமே என்னுடைய இது. அதான் அந்த FATHER தாமஸ் படுக்கு ஆர்டினேஷன் எழுதியிருந்தார், you should make sure the local clergy to be the front, you will the back seater. அவங்க தான் முன்னால இருக்கணும், நம்ம பின்னால இருந்து சப்போர்ட் பண்ணணும்.
பனியன் மைந்தர்கள் முன்னாடி இருக்கணும், நம்ம பின்னாடி இருக்கணும்.
உண்மையாவே இன்னைக்கும் அதுதான் என்னுடைய போராட்டம். நான் நிறைய சொல்லுவேன், நம்ம எல்லாம் மிஷினரியா வந்தோம், நம்ம வேலை செய்வோம். இங்குள்ள பையன்மாரு maybe may not be that talented as we are, அவங்கள லிமிட்டேஷன் இருக்கலாம், என்றாலும் அவங்க தான் இன்னும் இந்த விசுவாசத்தை பாதுகாக்கணும். இந்த மக்களை கூட்டிட்டு போறது அவங்க தான், இவங்களுடைய மக்கள், இவங்களுடைய இடம். நம்ம மிஷினரியா வந்து இவங்களை ஹெல்ப் பண்ணி இவங்களை மேல வைக்கணும்.
அந்த மாதிரி யாரையாவது உருவாக்கி வச்சிருக்கீங்களா சார்?
ஆமா, அதான் என்னுடைய வாழ்க்கையில நான் சொன்னேன், ஒருத்தனையாவது தான் சேர்ல வைக்கணும். அந்த இதுலதான் ஒரு பையனை நான் படிச்சு வச்சது. ஓகே, நான் நவஜான் இந்த இதுல அழகான வில்லேஜ் MISSIONARY ஒர்க் நிறைய இருந்து போரோஸை கன்வெர்ட் பண்ணணும். போரோஸ் நான் நீங்க பார்த்தீங்கல்ல, நகி இந்த போரோஸ் எல்லாம் மெதுவா திருச்சபையை ஸ்தாபித்து செய்தேன். காரோஸ் இருந்தாங்க, அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணி முன்னால வைக்க விட்டேன். 9 வருஷம் அவங்க கூட வேலை செய்தேன், சந்தோஷமா இருந்தேன். பிறகு பிஷப் சொன்னாரு, ஓகே மரியானின்னு ஒரு டவுன் ஏரியா இருக்கு, நீ போ அப்படின்னு. நீங்க நம்ம வந்த இடம் மரியானி சிட்டி, பெரிய ஸ்கூல்.
ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்தேன். லேண்ட் செட்டில்மெண்ட் ஆகலை, அதுக்கு வேண்டி கஷ்டப்பட்டேன். டவுன் ஏரியா ரொம்ப ப்ரெஷர் இருந்தது. லோக்கல் பையன்மாரெல்லாம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் ரொம்ப ப்ரெஷராக இருந்தது. ஆனால் 14 வில்லேஜ் இருந்து எனக்கு, எல்லாமே tea garden village, 100+ families, 4000 Catholics, wonderful people, ரொம்ப பாசமான பீப்புள். டே டைமில் யாருமே பார்க்க முடியாது. சாயங்காலம் தான் மாஸ். சாயங்காலம் 5 மணிக்கு போவேன், 1 மணி திரும்பி வருவேன்
நைட் 1 மணிக்கு.
நைட்டு. ஆனால் எங்களுடைய இது என்னன்னா, நாங்கள் போவோம் ஒரு வில்லேஜ் போய் முதல்ல ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போம் அபவுட் ரிலிஜன். ஒரு டாப்பிக்கை வச்சுருப்போம். 1 year maybe sacrament, 10 commandments, 10 கட்டளை ஏதாவது வச்சுருப்போம். அதுக்கு பிறகு பாவசங்கிறது உட்காரும். எல்லாருமே பாவசங்கீர்த்தனம் செய்வாங்க. ஒவ்வொரு ஆளும் பாவசம் செய்யாத போவார். அதுக்கு பிறகு திருப்பலி, உபதேசம், பிரசங்கம் எல்லாம் முடிஞ்ச பிறகு மீட்டிங். என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு வில்லேஜில், ப்ராப்ளம்ஸ் என்ன, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். லாம் போகிற சமயத்தில் 12 மணியாக ராத்திரி சாப்பிட்டுக்கிட்டு திரும்பி வருவேன். இதுதான் எங்களோட ஸ்டைல். ஆனால் காலையில் இவங்க எல்லாம் டே டைமில் இவங்க டீ கார்டன் போவாங்க. அங்கே தான் உண்மையாகவே இந்த டீ கார்டன் மக்களுடைய வாழ்க்கையை நான் கண்டுபிடித்தேன்.
தேயிலை தோட்டம்.
தேயிலை தோட்டத்தில் exploitation, unhygienic settlement, illiteracy, landlessness, மீன் அவங்களுக்கு பூமி இல்லை, ப்ளஸ் சப்ரஷன்.
இப்போ அங்கிருந்து சொல்லணும்னா முதல்ல வந்து சுரண்டல், பெரியவங்கள் வந்து அவங்களுடைய உழைப்பை சுரண்டிட்டு இருக்கிறாங்க ஒண்ணு. அப்புறம் நிலம் கிடையாது FATHER சொன்னது.
ஆமாம்,
அப்புறம் வந்து கிளீனா இல்லை, ஹைஜீனிக் அந்த சுகாதாரம் கிடையாது, அது ஒண்ணு. அப்புறம் ஏழ்மை, அது ஒண்ணு. அப்புறம் கல்வி.
கல்வி.
இந்த 5 ப்ராப்ளத்தை
அவை இந்த ப்ராப்ளத்தை நாம் பார்த்துட்டு என்னடா செய்யறோம், நம்ம குருவாக இருக்கிறோம். ஒரு கோயில் போயாச்சுன்னா பைபிள் படிக்கிறது ஆளுக்கு இல்லை, ஃபர்ஸ்ட் தைரியம் படிக்கிற ஆள் இல்லை, எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்க. முடியவே முடியாது அப்படின்னு இந்த வீடு வீடா போய் பிள்ளைகளை சேமித்து வீட்டுக்கு அனுப்ப, ஸ்கூலுக்கு அனுப்பினேன். ஃபீஸ் கிடையாது FATHER, நோ ஃபீஸ் வா.
சின்ன பிள்ளைங்களா போது தேயிலை தோட்டத்துக்கு போயிட்டு.
ஆமாம், அவங்க என்ன செய்வாங்கன்னா பேரண்ட்ஸுடைய கோட்டா இருக்கிற அதை பறித்து அவங்க கூட்டுவாங்க,
ஓ ஓ
அவங்க ஒரு கண்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அவங்களுடைய. ஸோ சைல்டு லேபர் அந்த விதத்தில் இருந்தது. ஆனால் ஒஃபிஷியல் சைல்டு லேபர் இல்லை. ஸோ எனக்கு அம்மா 25 கிலோ மீன் தேயிலை தோண்டணும், நான் போய் 5 கிலோ கொடுப்பேன்.
ஓ ஆ.
அது இங்கிலீஷ் ஆகுது இல்லையா? அதனால அந்த பிள்ளைகளை கவனிச்சிருப்பேன், சின்ன பிள்ளைகளை தான் கவனிப்பேன். அம்மா வேலை செய்துட்டே இருப்பாங்க.
என்ன சம்பளம் கொடுப்பாங்க?
76 rupees
76 ரூபா.
அப்ப முதல்ல
அப்போ 76 பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கும் அந்த சமயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லை, 15 rupees 20 rupees கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஓ சரி, அப்போ
ஆமாம். என்ன சாப்பிடுவாங்க? இப்படிப்பட்ட மக்களை நான் பார்த்து கொஞ்சம், உங்களுக்கு டீ கார்டன்ல இருந்து வெளியே வந்தாதான் மோச்சம். டீ கார்டன்ல வேலை செய்யுங்க என்றாலும் நீங்கள் நிலத்தை பற்றி நோக்கிக்கிடுங்க. எங்கேயாவது ஒரு பீஸ் லேண்ட் கிடைங்க வாங்குங்க. இந்த போனஸ் டைம்ல எல்லாம் கொஞ்சம் காசு கிடைங்க, இல்லை 10,000 15,000 அதை எல்லாருமே சேர்ந்து போட்டு நிலங்க தான் வாங்குங்க, நிலங்களை வாங்குங்க. தனக்குன்னு ஒரு நிலம் இருக்கு. என்னன்னா ரிட்டையர்மெண்ட் பிறகு எங்க போவிய? இந்த கம்பெனி எடுத்துறேன் இல்லையா? இந்த கம்பெனியில ஒரு ப்ரிவிலேஜே இல்லை. வேலை செய்து ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆயாச்சு, அவுட். பிறகு இந்த சர்தார்னு சொல்லுவாங்க, ஒரு கூட்டத்துக்கு ஒரு இன்சார்ஜ், எவ்வளவோ துன்புறுத்தும் தெரியுமா? அடிப்பாங்க அடிப்பாங்க. இந்த ஏரியா முடிக்கலைன்னா கெட்ட வார்த்தை போடுவாங்க. இந்த பெம்பிள்ளைகள் எல்லாம் அதை கேட்டு கேட்டு ரொம்ப மன வருத்தமா இருக்கும். இதனாலதான் ஆதிவாசி இன்னைக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ரொம்ப இருக்கு. எப்பொழுதுமே டொமினேட், அடுத்தவங்க டொமினேட் பண்ணி அவங்க சப்ரஸ் பண்ணி வச்சிருக்கிறதுனால தாழ்மை மனப்பானம் அது உங்க பிளட்ல ஆகிட்டு. இது பிரிட்டிஷ்ல இருந்தே வர்றது. அந்த சிஸ்டம் இன்னைக்கும் போயிட்டே இருக்கு. அதான் நான் எப்படி சொல்றேன், டீ கார்டன்ல இருந்து வெளியே வாருங்க. ஓகே, அங்க வேலை செய்யுங்க, அந்த டீ கார்டன் வாழ்க்கையிலேருந்து நீங்க வெளியே வரணும். அதுக்கு வேண்டி எங்கேயாவது லேண்ட் வாங்குங்க. ஸோ இப்படி நிறைய சின்ன சின்ன பிள்ளைகளெல்லாம், சின்ன ஸ்கூல் பிள்ளைகளெல்லாம் கொண்டு ஸ்கூல்ல சேர்த்து விட்டேன். ஏன்னா இவங்க அஸ்மீஸ் மீடியம் ஸ்கூலுக்கு போவாங்க, அங்கே படிப்பு கல்வி கிடைக்காது. இவங்க இந்த பையன் இந்த பிள்ளைகளை யாரையுமே மதிக்க மாட்டாங்க. ஆதிவாசிஸ் அசாமில் 80 lakhs இருக்கிறாங்க. Single largest group, 20% of the population இன்னைக்கு இருக்கிறாங்க.
80 லட்சம்.
இவங்க ஆதிவாசிஸ், ஆதி முன்னாலே வாழ்ந்தவங்க, பழங்குடி மக்கள். ஆனா அசாமில் ஆதிவாசிஸ்னா பழங்குடி மக்கள் முண்டா உராம்ஸ் சொல்லுவாங்க. வழக்கமா ஆதிவாசிஸ் ட்ரைபல்ஸ் ஆகும். ஆதிவாசின் ட்ரைபல்ஸ் ஒண்ணுதான். அசாமில் ஆதிவாசிஸ ட்ரைபல் கூப்பிட மாட்டாங்க, எக்ஸ் டீ கார்டன் லேபர் குரூப்னு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா டீ கார்டன் லேபரர்ஸ் கூப்பிடுவாங்க, இல்லைன்னா கூலின்னு கூப்பிடுவாங்க. ரொம்ப கீழ்த்தரமாக வார்த்தைகள் பேசுவாங்க.
FATHER, அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் என்ன?
என்னன்னா இவங்களை டீ கார்டன் டீயை கண்டுபிடிச்சது ராபர்ட் ப்ரூஸ் என்று ஸ்காட்டிஷ் டிராவலர் 1823. இல்லை, அவர் அஸ்ஸாமில் தேயிலை இருக்குன்னு கண்டுபிடிச்சார். அவர் 23ல ராபர்ட் ப்ரூஸ் இவர் ஸ்காட்டிஷ் டிராவலர்.
ராபர்ட் அவருக்கு
ஒரு செடியை பார்த்தாரு, அவர் சைனால இருந்து பார்த்துருக்கிறாரு டீ பிளான்ட். ஓ, இதுதான் டீ. முதல்ல கண்டுபிடிச்சது சாபுவான்னு என்ற இடம். சாபுவான்னா சாபுவா, ஏன்னா சாப்பத்தை கிடைச்சது, அந்த பேரு சாபுவா, டிப்ருகர் பக்கத்துல இருக்கு. நான் முதல்ல வேலை செய்யறது இந்த இங்குள்ள ஆட்களை வச்சாங்க, முடியல. லீச், இந்த அட்டை இருக்கு இல்லையா, ஜங்கிளெல்லாம் கட் பண்ணணும், முடியாது. அந்த சமயத்துல இந்த பிரிட்டிஷ் என்ன செய்தாங்க, சோட்டா நாக்பூர்ல இருந்து, ஒரிசாவில இருந்து, ஆந்திராவில இருந்து மக்களை கூட்டிட்டு வந்தாங்க இங்க. அது 18 நம்ம 1832ல இருந்து கொண்டு வந்தாங்க இங்க. பேட்ச் பேட்சா கொண்டு வந்தோம். வர சமயத்துல பாதி பேர் இறந்தாங்க வழியில, பாதி பேர் வந்து சேர்ந்தாங்க ஆதிவாசி. இவங்க கிளஸ்டரா வந்து ஆக்கியபை பண்றாங்க. கிறிஸ்டியன்ஸ் இந்த வாரம், நான் கிறிஸ்டியன் அந்த பக்கம், அப்படி இருந்து அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க கூட்டிட்டு வந்தது 3 வருஷத்துக்கு வேண்டி. என்ன, இவங்க ஆதிவாசி அக்ரிகல்ச்சரிஸ்ட், விவசாயிகள். இவங்க இண்டஸ்ட்ரியல் ஆட்கள் இல்லை. இவங்க இண்டஸ்ட்ரியில கொண்டு விடுறாங்க, பிளான்டேஷன்ல கொண்டு விடுறாங்க. பிறகு அவங்களுக்கு அன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படுத்தாங்கன்னா பிரிட்டிஷர்ஸ், ஒவ்வொரு லைன் லைன் சொல்லுவாங்க, அடைச்சு போட்டுருவாங்க. சாயங்காலம் சாட்டர்டேஸ் அவங்களுக்கு சினிமா காட்டுவாங்க, ராத்திரி முழுதும் சினிமா, லிக்கர் என்கரேஜ் பண்ணுவாங்க. அதனால நாட்டுக்கு திரும்பி போறதை அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஃபுட்பால் என்கரேஜ் பண்ணுவாங்க, ட்ரைபல்ஸ் ஃபுட்பால் விளையாடுவாங்க. ஸோ இந்த ட்ரைபல்ஸ் ஆதிவாசிஸ் உண்மையாகவே ட்ரைபல்ஸ். ஆனால் அசாமில் ஆதிவாசிஸ்க்கு ட்ரைபல் ஸ்டேட்டஸ் இல்லை. இவங்களை tea garden labourers, tea garden coolies என்று பிரிட்டிஷர்ஸ் கூப்பிடுறாங்க.
ஏன்னா அசாம் மாநிலத்தை சேராதவங்க.
ஆமா, இல்லை மைக்ரன்ட் லேபர். ஆனா அசாமில் இன்று வரை திஸ் ஆதிவாசிஸுக்கு ட்ரைபல் ஸ்டேட்டஸ் இல்லை.
நாடோடியில வந்தவங்க. அதனால
அதனால தான் ஒன் ஆஃப் the reason அவங்க பேக்வர்டா இருக்கிறது. அதுக்கு வேண்டி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன், அதை என்ஜிஓ குரூப் ஃபைட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ. இன்னைக்கு எங்களுக்கு ட்ரைபல் ஸ்டேட்டஸ் தாங்க, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டே இல்லை உங்களுக்கு. Just labour group and second largest revenue in earning industry is tea.
இந்த பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூல் ட்ராப் அவுட் பிள்ளைகள், வீட்டில் சும்மா அப்படியே இருக்கிறாங்க. இவங்களுக்கு வேண்டி இந்த இன்ஸ்டிடியூஷன் திறந்தேன் 10 வருஷத்துக்கு முன்னால். இந்த டெய்லரிங் மஷின் வச்சுக்கிட்டு இந்த சிஸ்டர்ஸை இன்ட்ரெஸ்ட் பண்ணேன். இந்த பிள்ளைகள் வில்லேஜ்லேருந்து வருவாங்க. 7 months training இருக்குது. டெய்லரிங் கம்ப்ளீட்டாக முடிப்பாங்க. அதோட தன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அதையும் செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு ஒரு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்றதுக்குள்ள டெக்னிக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்புறம் இவங்க என்ன செய்யணும், ஒரு மஷின் கொடுக்குறோம். கடைசியில் ஒரு மஷின் கொடுத்துருவோம்.
ம்ஹ்ம்.
இவங்க அந்த மஷினை கொண்டு போய் தன்னுடைய வில்லேஜில் சின்ன சின்ன கடைகள் திறங்குறாங்க. இல்லைன்னா வேற யாராவது கடைகளில் போய் வேலை செய்வாங்க. அப்படி அவங்க இன்கம் ஜெனரேட் பண்ணுறாங்க. அதன்படி தன்னுடைய இன்கம் ஏர்னிங் இருக்கு. பிறகு நாளைக்கு கல்யாணம் முடிஞ்ச கூட அவங்க அவங்க பிள்ளைகளை படிக்கிறதுக்கு ஒரு ஓரியன்டேஷன் இங்கே இருக்குது. இது நிறைய பிள்ளைகள் செட் செட்டாக வந்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நிறைய பேர் கடைகள் திறந்து வேலை செய்து ஏர்னிங் பண்றாங்க. இதெல்லாம் எங்களுடைய ராஜபாடி பிள்ளைகள்.
ஓ!
சில பிள்ளைகள் இங்கே தங்குறாங்க, சில பிள்ளைகள் டேஸ்ஃபுல்லாக வருவாங்க.
ஓஹோ! ஓ!
China ai baba me cha chirina nanggen smoba gangen chola git jalang aji jamu jama jagana kra gepakosa Megen anga gulja china ai baba me cha chirina nanggen smoba gangen chola git jalang aji jamu jama Jagana kra gepakosa.
இது ஃபுல்லா ஃப்ரீ தான்.
ஆமாம், இது மெயின்லி இந்த ட்ராப் அவுட் பிள்ளைகளுக்கு ஒரு ஓரியன்டேஷன், ப்ளஸ் ஏதோ அவங்க படிக்கிறாங்க.
ம். ம். அப்படிங்க.
ஈவன் டம் அண்ட் டப் பிள்ளைகளும் இங்கேருந்து பெனிஃபிட் ஆகி அவங்க பெரிய சென்டர்லாம் அமைச்சிருக்காங்க.
ஓகே.
இந்த பிள்ளைகள் அப்படின்னா சும்மா வெளியே சுற்றி நடக்க மாட்டாங்க இல்லையா, ஏதாவது செய்து வாழ்வாங்க இல்லையா.
ம். ம். கண்டிப்பா.
அதில் என்னன்னா ஒன்றுமே தெரியாது, அப்படி ஸ்கூல் மெட்ரிக் முடிச்சுக்கிட்டு வசதி இல்லாத அப்படியே ட்ராப் அவுட் பண்ணுவாங்க. அப்புறம் சும்மா லேபருக்கு போவாங்க, டீ கார்டன் லேபர். ப்ளஸ் அவங்களுடைய மென்டாலிட்டியே ரொம்ப இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் ஆகிருக்கும்.
டவுன் ஆயிடும்.
இது ஒரு மீன் கரேஜஸில் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கொடுத்து தன்னுடைய காலிலே நிற்கிறதுக்கு ஒரு வழிகாட்டும்.
பெரிய விஷயம்.
Name and all I have to tell.
Yeah.
मैं सुशांति तिर्की मिंज, मैं एक ख्रिस्तीय परिवार से है, कैथोलिक परिवार से। मैं छोटो से ही कैथोलिक में आऊँ। मैं देखन हमार कैथोलिक समाज में कैथोलिक परिवार में बहुत बदलाव है। दूसरा मन से हमनी के बहुत बदलाव है। हमनी निजो के ईश्वर के हाथ में सौंप दी ही और हमार रहे चल चलन हमनी के दूसरा अख्रिस्तीय मन से हमनी के चल चलन सब, हमनी के पोशाक सब, हमनी के पिंधन ओढ़ात सब बहुत अलग है। हमनी दूसरा मन से अख्रिस्तीय मन से हमनी के आदमी मन चिन्हे पारे ना कि ई ख्रिस्तीय है के, कहे कि हमनी के जेटा व्यवहार पाती है वो सब अलग है दूसरा मन से। हमनी दूसरा मन के आँख में, दूसरा मन के नजर में एक अच्छा जीवन जियो थी बोल के मन के मन में आवेला। कहे कि ख्रिस्तीय जीवन एक अच्छा जीवन है के सब सब जगह से।
என்னுடைய பேரு சுசாந்தி மிஞ்ச். நான் சின்ன வயதிலே பிறந்ததே ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன். ஃபேமிலியில் பிறந்த குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷம், அமைதி நான் அனுபவப்படுத்தப்பட்டேன். என்னுடைய ஃபேமிலி ஒரு கிறிஸ்தவ குடும்பமாக இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய ஜீவன் மற்றவருடைய ஜீவனை விட ஒரு மலர் மலர்ச்சியான ஜீவன், அதை நாங்கள் பார்க்க முடிகிறது. உடைகளில், நடைகளில் எல்லாமே ஒரு மாற்றத்தை நாங்கள் காண்கிறோம். கிறிஸ்தவ ஜீவன் எங்களுக்கு உண்மையாகவே ஒரு மனித ஜீவனாக மாற்றியுள்ளது. நாங்கள் அந்த ஜீவனை கண்டு பெருமையோடுகிறோம். கிறிஸ்திய மதத்தில் வளர்ந்ததற்காக நாங்கள் பெருமையோடு இருக்கிறோம். இந்த மதத்தில் தான் உண்மையாகவே நாங்கள் ஒரு கிறிஸ்தவ மனித வாழ்க்கை வாழ எங்களால் முடிகிறது.
मोर नाम अनास्तासिया तिर्की। मैं एक कैथोलिक परिवार से हिको। मैं कैथोलिक परिवार होई के मैं बहुत खुश हूँ, कहे कि दूसरा परिवार से, दूसरा जात मन से ई कैथोलिक परिवार हमार बहुत सुंदर परिवार होई के रहे ना, एक अच्छा परिवार होई के अपन जीवन के आगे बढ़ के और आगे बढ़ाए के जाए ना। और हमार कैथोलिक परिवार में हमार बेटा बेटी मन के अच्छा शिक्षा दे के हमरे मन आगे बढ़ाए के आगे दिगे ले जाइला।
நான் அனஸ்தாசியா துர்க்கி. கிறிஸ்தவ வாழ்க்கை என்னுடைய பிறப்பிலிருந்தே நான் வாழ்கிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து உண்மையாகவே நான் இன்றைக்கு கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன். ஏனென்றால் எங்களுடைய வாழ்வு ஒரு மகிழ்ச்சியான வாழ்வு, எங்களுடைய குடும்ப வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை. இன்றைக்கு நான் பெருமையோடு சொல்கிறேன், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குடும்பம் எவ்வளவோ மகிழ்ச்சியாக சந்தோஷத்தோடு வளர்ந்து வருகிறது. இந்த திருச்சபையில் இருந்து திருச்சபையின் வழியாகவே நாங்கள் முன்னேற்றம் அடைகிறோம். எங்களுடைய பிள்ளைகள் படித்து முன்னேறுகிறார்கள். மற்றவர்களை விட எங்களுடைய குடும்பத்தில் சமாதானமும் அன்பும் வளர்கிறது. இதை பார்த்து நான் பெருமையிடுகிறேன். கிறிஸ்தவ வாழ்வில் நான் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம் நாங்கள்.
जय जिसु। मोर नाम मिसेस सेलेस्टिना लगे। तो मैं शुरू से कहे जाओ ना, मैं महिला ख्रिस्ता परिवार में जन्म होलो और ख्रिस्ता परिवार दिखे से मैं जितना भी क्रिश्चियन धर्म में है सबके हमने एक नियम के पालन करते जाती। और हमने आज हमने के ओखा परिस में महिला कमेटी है, तो मैं महिला कमेटी के सेक्रेटरी लगो। तो हमने के महिला कमेटी 2010 सन से जखन हमारे बीच में FATHER सीजर अलग सेखन से हमने के महिला समितिटा मजबूत होते गला और एखन तक हमने ओहे के फॉलो करते जाती। और हमने हिया हमार ओखा परिस में महिला जे भी प्रोग्राम आवेला उटा के हमने जेने की हो International Women's Day, Mother's Day, उमन के हमने जे रकम डेट के अनुसार 8 मार्च हमने International Women's Day मनाइला और आज से Mother's Day Saint Monica के नाम से हमने मनाइला, तो हमने 27 अगस्त में पालन करीला। आज ओहर का में हमने शुरू से करते जाती आज तक। और हमने के बीच बीच में गांव गांव जाइला मीटिंग, महीना महीना हमने महिला मीटिंग करेला महीना के सेकेंड वीक में। और महिला सब की रकम चले के लगी, अपन छुआ पुता के की रकम देख रेख करी, सब सिकोन सब कुछ के हमने गांव गांव जाए के महिला मन के सिखाइला। और हमार संग में चले के लिए हमार के संग में एक सिस्टर है, सिस्टर विनीता, जे महिला संग के चलाए के लेगो थे। और ओहे रकम हमने महिला सब सब आगू दिगे जाए के अपन महिला मन के बुझाइला। और हमने के हुआ ढेर रकम के शिक्षा देवे होते महिला मन के, ताकि बचत के बारे, शिक्षा के बारे और यूनिटी के माने एकता के बारे में हमनी महिला मन के गांव गांव जाए के बुझाइला। और आज तक भी हमनी के दूसरा धर्म के महिला सब भी बोले ना, हिंदू धर्म के सब तो हर ख्रिस्ता धर्म के महिला सब बहुत अच्छा है, तुहनी के अगुवाई लेके के लिए FATHER माना है, सिस्टर माना है, किंतु हमनी के आज हमनी के धर्म मन में उसन देखाए के लिए क्यों नहीं खाए इसन बोल के बोले ना। तो हमनी बहुत खुशी है हमनी ख्रिस्ता परिवार में और हमारे संग में FATHER सब आए, तो हमनी के बहुत भल लगेला ताकि हमनी के अपन ख्रिस्ता धर्म के की रकम और ख्रिस्ता महिला मन के की रकम अगुवाई के लेके लगी हमनी के FATHER सब सिस्टर सब सहायता करत हैं। Thank you.
என்னுடைய பேர் செலஸ்டினா டர்க்கி. நான் ஒரு கிறிஸ்தவ ஃபேமிலியில் பிறந்து வளர்ந்தேன். ஒக்கா பாரிஸில் 2010 FATHER சீசர் வந்த பிறகு இந்த விமென்ஸ் ஆர்கனைசேஷன் தொடங்கினோம். அதன் வழியாக நாங்கள் ஒற்றுமையோடு இந்த பங்கில் உள்ள ஒவ்வொரு கிராமத்துடைய பெண்களும் சேர்ந்து பல காரியங்களை செய்து வருகிறோம். நான் அவங்களுடைய செக்ரட்டரி. வழக்கமாக ஒவ்வொரு வருஷம் இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டே கொண்டாடுவோம், மதர்ஸ் டே கொண்டாடுவோம், மோனிகா திவஸ் கொண்டாடுவோம். இதன் வழியாக நாங்கள் ஒற்றுமையை வளர்க்கிறோம். மற்றபடியாக நாங்கள் இந்த சென்ட்ரல் கமிட்டி ஆட்கள் ஒவ்வொரு வில்லேஜிலையும் போய் எப்படி நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், நாம் எவ்வாறு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ வேண்டும், பிள்ளைகளை எவ்வாறு நம்ம படிப்பிக்க வேண்டும், எவ்வாறு வீட்டை சுத்தமாக ஹைஜீனாக வைக்க வேண்டும், எல்லாருமே காசு சேமித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், இப்படிப்பட்ட லெசன்களை நாங்கள் கொடுத்து ஆட்களோடு சேர்ந்து முன்னேற்ற பாதையில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். இன்று உண்மையாகவே எங்களுடைய பங்கில் நாங்கள் இந்த பெண்கள் மண்டலம் FATHER சீசர் வழியாக தொடங்கியது. இன்று வரை சந்தோஷமாக எங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம்.
Robi balo gujari yosa. Re genanga gujachina ai baba mang. Chachirina nanggen semoba. Gangen chola gajalanga jikchamu jamang. Gujagana kraga pakosa. Re genanga gujachina ai baba mang. Chachirina nanggen semoba. Gangen chola gajalanga jikchamu jamang. Gujagana kraga pakosa. Gujagana kraga pakosa. Gujagana kraga pakosa.